அகோரக்காளி கோட்டாமணி கருப்பு எல்லாம் காவலாளி. யாருது? ஆயா வாத்தினி பெத்தனி அழகுண்ட மாயா குடிகொண்ட சந்திரமணி கருப்பு ஜடாமணி கருப்பனார் ஐ மகமாயி சித்தேரு ஏறு சித்திர மாச தேர்ல அமர்ந்திருக்கு செவ்வாய்க்கிழமை முத வாசம் ஒண்ணு தெரியும். ஆயா உன் கோர பல்லு உன் குக்கரிக்கு உன் சடாமணியும் மஞ்சள் குனி ஒட்டு புடவைக்காரி சிவப்பு போட்டாளாகி அம்மா ஆத்தா யார் வந்திருக்கிறது?
ஆத்தாதான் வந்திருக்கேன். நான் வருஷம் வருஷம் வரேனே, அப்பயும் என்னையா அப்படி சோதிக்கிற?
என்ன பண்ணி வச்சிருக்காங்க? யார் நெருக்கமையா அப்படி நடக்குது வீட்டுல? சொல்லாத்தா. ஆ அத்தா நீ உலகத்துக்கே படி அளக்குற.
எனக்கே தெரியலையே, எனக்கு தெரியாமே நடக்குது.
அரக்கண்ணு பாரு பார்த்தா மக்கள் குறைத்திராத்தா. என்ன நடந்துட்டு இருக்கு வீட்டுல பாரு. அவ கை கால நோவுதுங்கிறா, உடம்புல அழிக்குதுங்கிறா. சரி பண்ணுமா இல்லையா? எதிரி இருக்கான் அவனாச்சும் வீட்டுல பாரு. அவனை கட்டுக்கு போடுறான் பாப்பான். என்ன நடக்குது? ம்
எனக்கு படுத்தா தூக்கம் இல்லை, கெட்ட கெட்ட கனவாதான் எனக்கே வருது.
ஆ
ஒன்றும் தெரியல. வெள்ளிக்கிழமையே எனக்கே சோதனையா காமிக்குது.
ஆ
ஏதாவது பாருங்க, நீங்க தான் பார்த்து சொல்லணும். அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
சரி சரி பண்ணி கொடுக்குறேன்.
ம் ம் ம்
பிள்ளை சுகத்தை கொடு, நான் பார்த்துக்கிறேன். நீ இருக்கிற தெம்புதான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
உன் சத்தியத்தை உலகமே படி அலங்கு, உலகமே ஏங்குது. உன்னை விட்டு யார் பாப்பா உலகத்தை பாப்பா? ம் சரி பிள்ளை விட்டு இறங்கு, சுத்தத்தை கொடுக்குறேன் நான். நல்லா உட்காரு. ஜெயகோரஹாலி.